இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்னா, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இத்தனையும் நடந்தாச்சு. ஒரு சில விஷயங்கள் இன்னும் நடக்கல. கன்னிராசிங்கிறது என்ன தெரியுங்களா? தன் வாழ்க்கைக்கு பேக் போனாக இருக்கிறது இவங்க தாங்க. தன் சுய முயற்சியால் முன்னேறி வருவாங்க. அறிவு சார்ந்த விஷயங்கள், திங்கிங் அவ்வளோ தெளிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா, இவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஆப்பனண்ட் அமையலை, இந்த பார்ட்னர் அமையலை. ஒரு டிசிஷன் இவங்க எடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் அந்தளவுக்கு. ஏன்னா ஒன்றாம் அதிபதி ஆறுக்குரிய புதனே இவங்க தான். ஆறாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற சொல்யூஷன் அங்கே தான் இருக்கும். அப்போ இந்த கன்னிராசிக்காரங்க என்ன கடைசியாக ஒரு பாயிண்ட் வந்து நிற்கும், சந்தேகப்படுறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்து நிற்கும். அது இவருக்கு ஒரு உலக வழக்கம்னு சொல்லி விட்டு அடுத்த பார்ப்போம். சரி, இந்த நேரத்தில் உங்களோட விஷயம், இந்த நேரத்தில் உங்களுக்கு நாலாம் பாவம்ங்கிறது வித்தை ஸ்தானங்க, அங்கே குரு பார்க்குது. நீங்கள் ரொம்ப அட்வான்ஸாக சொல்கிறீங்க, அவங்களுக்கு புரியலை. ஒரு சில விஷயம் ப்ரீ கால்குலேட்டிவாக இருப்பாங்க இவங்க. இந்த ராசிக்கு இப்போ இது பண்ணால் ப்ராப்ளம் வரும்னு எனக்கு உள்ளுணர்வாக உணர்த்துதுங்க அப்படிம்பாங்க. இதை கன்வே பண்ணுற விதத்தில் கன்வே பண்ணணும். ரொம்ப அவங்களுக்கு பேட் நேம் வர மாதிரி தான் விடுங்க. அவங்க நீங்கள் சொல்கிறத சொல்லி அவங்க பட்டுட்டு வரும்பொழுது பற்றியா நான் சொன்னேன்ல அப்புறம் சொல்லிக்கலாம். அப்போ இந்த நேரத்தில் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சிறப்பு பகுதி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்னா, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இத்தனையும் நடந்தாச்சு. ஒரு சில விஷயங்கள் இன்னும் நடக்கலை. ஃபஸ்ட்டு புரிதல் பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் இந்த கன்னிராசிக்கு. ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். இது அவேர்னஸ் வீடியோவாக ஏன் இந்த வீடியோ இப்போ போடப்படுதுன்னா, இத்தனை பயிற்சியிலையும் ஒரு சில ப்ளஸ்ஸும் உண்டு, ஒரு சில மைனஸும் உண்டு. அத்தனை காம்பினேஷனில் ஒரு சில விஷயங்கள் தவிர்த்துருங்கன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எனக்கு ரீசெண்டாக வர கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா, சார் கன்னிராசிக்கு நல்லா இருக்குது, அந்த பரிகாரம் பண்ணால் போதும். பரிகாரம் பண்ணால் ஒரு தற்காப்பு, அதுக்காக மெடிசன் எடுத்துகிட்டே இருக்க முடியுமா? அப்போ அந்த விஷயங்கள் இப்போ வேண்டாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறவும் பழகிக்கணும். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும் நிச்சயமாக. ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கன்னிராசிங்கிறது என்ன தெரியுங்களா? தன் வாழ்க்கைக்கு பேக் போனாக இருக்கிறது இவங்க தாங்க. தன் சுய முயற்சியால் முன்னேறி வருவாங்க. அறிவு சார்ந்த விஷயங்கள், திங்கிங் அவ்வளோ தெளிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா, இவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஆப்பனண்ட் அமையலை, இந்த பார்ட்னர் அமையலை. ஒர்க் பண்ணுற இடத்துலையும் இதே தான். நான் இவ்வளோ இப்படி பண்ணுறேன், இந்த படி பண்ணால் கரெக்டாக போகும்னு சொல்கிறேன், ஆனால் அவங்களுக்கு அது புரியலை. இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு நுட்பமானவங்க, இவங்களுக்கு பெரிய பெரிய அதிகாரிகள், அது அறிவு சார்ந்த சமுதாயங்கள் அனைத்துமே ஒரு நண்பு வட்டாரம், நண்பர்களாக இருப்பாங்க, வட்டாரமாக இருப்பாங்க, அங்கே ஒரு பாட்டாக இருப்பாங்க. ஒரு டிசிஷன் இவங்க எடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் அந்தளவுக்கு. ஏன்னா ஒன்றாம் அதிபதி ஆறுக்குரிய புதனே இவங்க தான்.
ஆறாம் இடம் தான் பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற சொல்யூஷன் அங்கே தான் இருக்கும். அப்போ இந்த கன்னிராசிக்காரங்க என்ன கடைசியாக ஒரு பாயிண்ட் வந்து நிற்கும், சந்தேகப்படுறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்து நிற்கும். அது இவருக்கு ஒரு உலக வழக்கம்னு சொல்லி விட்டு அடுத்த பார்ப்போம். சரி, இந்த நேரத்தில் உங்களோட விஷயங்கள் பார்ப்போம். முதல்ல ஃபஸ்ட்டு விஷயங்கள், கடனை அடைத்து வெளியே வர வேண்டிய கன்னிராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் தேவையற்ற கடன்கள் வாங்கக்கூடாது. பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வீடு, இடம், வண்டி, வாகனம் இதே தான் மைண்டில் ஓடிட்டுருக்கும். இல்லை குழந்தைகள் சார்ந்த படிப்பு, குழந்தைகளுக்கு உண்டான எஜுகேஷன். அப்போ ஆல்ரெடி கடன் தலைக்கு மேலே இருந்தால் என்ன நடக்கும்னா, ஒரு சொத்தை ஏதோ ஒன்று கொடுத்து அதில் இருக்கிற வர அசட்டை எடுத்து கடன் அடைச்சி மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது நம்பர் 1. இப்போ வீடு கடனே இல்லாதவங்க என்ன பண்ண, வீடு வேணும், வண்டி வேணும், வாகனம் வேணும், இடமாவது வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த லேண்டு பார்ப்பாங்க. இவங்களுக்கு எப்படி அமையும்னா சின்னதாக தான் பார்ப்பாங்க. ஒரு ஆஃபராக இன்னொன்று கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். சே, இது 4 சென்ட்டு, இது கொஞ்சம் பெரிய சென்ட்டு அப்படி வரும். இது இன்னொருத்தர் தோப்பு ஒருத்தர் இப்போ வாங்கினார், 1 ஏக்கர் தாங்க வாங்க போனேன், ஆனால் 2 ஏக்கராக வந்துருச்சுங்க, அதுக்கு ரெடி பண்ண வேண்டியதுக்கு திருப்பி அதுக்காக கடன், இப்படி தான் வரும். பட் உங்கள் ஹாரோஸ்கோப் ரீதியாக பார்த்துட்டு டெசிஷன் எடுக்கணும். அதை மீண்டு வர முடியுமா, கடனை அடைக்க சூழ்நிலை வருமா? அப்போ கடன் அடைக்கிறதும் நீங்கள் தான், கடன் வாங்கக்கூடியதான். இப்போ நீங்கள் சொத்து சம்மந்தமாக எது வாங்கினாலும் அதோட எக்ஸ்பேன்ஷனாக தான் கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்குது இல்லையா, நாலாம் வீட்டை குரு பார்க்க வளர்ச்சி ஏற்படும், விருத்தி ஏற்படுகிற காலகட்டங்கள், நல்ல பல தரமான பொருட்களாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இப்போ தான் வீட்டில் டிவி, ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டது, தாயின் உடல்நிலைகள் சீராகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கு உண்டான இதாகும். இப்போ இந்த கடன் அப்படிங்கிற ஒன்று மீண்டு வரணும். ரெண்டாவது, ஒரு சிலர்லாம் இந்த வேலை நமக்கு நினச்ச வேலை கிடைக்குமா, மீண்டு வருவேனா, வேலை எப்போத்தான் இருக்கும், நான் எதிர்பார்த்த மாதிரி வேலை இல்லைன்னு ஒரு சிலர். பொதுவாக இந்த ராசிக்கு 7ல் சனி பகவான் வந்தனால வேலையில் ஒரு சுணக்கம் இருக்குது, கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுது. நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் உங்கள் டீம்மேட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் புரியலை. நீங்கள் ரொம்ப அட்வான்ஸாக போகிறீங்க. ஏன்னா சந்திரன் சனினால டெக்னாலஜி பேஸ் பண்ணி வரும். ஓகேங்களா? இந்த நேரத்தில் உங்களுக்கு 4ஆம் பாவம்ங்கிறது வித்தை ஸ்தானங்க, அங்கே குரு பார்க்குது. நீங்கள் ரொம்ப அட்வான்ஸாக சொல்கிறீங்க, அவங்களுக்கு புரியலை. ஒரு சில விஷயம் ப்ரீ கால்குலேட்டிவாக இருப்பாங்க இவங்க. இந்த ராசிக்கு இப்போ இது பண்ணால் ப்ராப்ளம் வரும்னு எனக்கு உள்ளுணர்வாக உணர்த்துதுங்க அப்படிம்பாங்க. இதை கன்வே பண்ணுற விதத்தில் கன்வே பண்ணணும். ரொம்ப அவங்களுக்கு பேட் நேம் வர மாதிரி தான் விடுங்க. அவங்க நீங்கள் சொல்கிறத சொல்லி அவங்க பட்டுட்டு வரும்பொழுது பற்றியா நான் சொன்னேன்ல அப்புறம் சொல்லிக்கலாம். அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தே உங்கள் டீம் ஒத்துக்கலை அப்படிங்கிறது மாதிரி வரும். சரி, வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இருக்குங்க. அது பொலைட்டாக கேட்டு வாங்க வேண்டியது. ஏழில் சனி இருந்தால் கண்டகச்சனி, கண்டகச்சனி என்ன ஆகும்னா வேலையில் ஒரு மாறுதல் இருக்கும். வேலை இருக்குமா இல்லையோ, பிரச்சனை வருமானு ஒரு குழப்படி ஏற்படும். குழப்பத்துக்கு பின் வளர்ச்சியாக இருக்கும். அந்த குழப்படி வந்தவுடனே அவசரப்படக்கூடாது, என்னடா இப்படி ஆயிடுச்சே, இதை ரிசைன் பண்ணிடலாமான்னு. வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ உங்களுக்கு ஒரு டெக்னாலஜி அப்டேட் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அது சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர் அப்டேட்டாக இருக்கும், இல்லை ஒரு புது ஏரியாக்கள் ஓப்பன் ஆகிருக்கும், புதுசாக ஒரு சில விஷயங்கள் வந்திருக்கும். அப்படியே புதுசாக லேர்ன் பண்ண வேண்டிய நேரம்.
அந்த லேர்னிங் ப்ராசஸ் இன்னும் ஒரு 3-4 இயர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் சங்கடப்படாமல், இந்த ஒருத்தர் நான் அரௌண்டு 45 ஏஜ் அவர் சங்கடப்படாமல் நோட் போட்டு எழுதுங்க சார் அப்படின்னு கூட நகைச்சுவாக சொன்னேன். இப்போ வேறு வழி இல்லை அவர். ஆனால் அவர் சொன்னார், படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், என்னோடய டீம் எப்படி போகுது, என்னென்ன மிஸ்டேக் நடந்திருக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது, புது சாஃப்ட்வேர் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்காக அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டெக்னாலஜி உங்கள் துறையில் சார்ந்து கற்றுக்க போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் சூப்பராக இருக்கும். நேரங்காலம் கிடைக்கும். சும்மா கற்றுக்கணும்னு நினச்சா அவங்க எல்லாரும் கற்றுக்க முடியுமா? நேரங்காலம் கிடைக்கிற காலகட்டங்களாக இருக்கிறது. அதை பண்ணுங்கள். தொந்தரவு கொடுக்குறவங்க அவங்களை கண்டுக்காமல் நம்ம படிக்க வேண்டிய சூழ்நிலை. திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் சம்மந்தப்பட்டது சக்ஸஸ் ஆகிற நேரம். உங்கள் ராசிக்கு அக்டோபர் டு இந்த டிசம்பர் வரைக்கும் குரு உச்ச அதிசாரத்துலேருந்து குரு பார்க்குது. திருமணம் பார்த்திங்கன்னா தடையப்பட்ட திருமணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம் தான் சொல்லுவாங்க. விருப்ப திருமணம், உறவில் திருமணம், கொஞ்சம் ஒரு சிலருக்கு அந்த கம்யூனிட்டி சப்காஸ்ட் மாறும். இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் சால்வ் ஆகிற நேரம். போன டைம்லாம் அது அவ்வளோ ப்ராப்ளம் சொல்லலாம். குழந்தைகளோட சண்டை. இப்போ கணவன் மனைவி குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெனிஃபிட் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. குழந்தைகளை ஏதோ ஒரு வகையில் படிப்பு ஸ்தானத்தில் அவங்களாம் அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துடணும்னு துடிக்கிற கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ என்னென்னா குயிக் டிசிஷன் எடுக்கணும், எடுத்துருவாங்க. ஆனால் ப்ராசஸ் டிலே ஆகும். இதை புரிஞ்சு தான் ஆகணும். திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் எடுத்த டிசிஷன் கரெக்டாக எடுத்துருவீங்க, ஆனால் அதோட இம்ப்ளிமெண்டேஷன் ரொம்ப டிலேவாக இழுத்துட்டு போகும். அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சனி மந்தஸ்தானங்கிற இருக்கார், அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ அதான் கோயில் கும்பாபிஷேகங்கள் எதுவும் நடக்கும், அது சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வாங்க, அது கொஞ்சம் வளர்ச்சியாக கொடுக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட பார்க்கும்போதுங்க கொஞ்சம் கவனிச்சிக்க வேண்டியது, நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா பத்தாது. நட்சத்திர பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தங்கள், கட்ட ரீதியான பொருத்தங்கள், கூட்டு தசை வருதா வரலையா, ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்குது, ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, அப்புறம் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியாக இருப்பாங்களா, சம்பந்தி பொருத்தம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தால் மாமியார் மருமகள் எப்படி இருப்பாங்க, மாமனார் மருமகன் இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும், யார் அந்யூன்யம் இருக்கா, அதாவது சண்டைகள் வரத்தான் செய்யும், சேர்ந்து வாழ்வாங்களா, இது இத்தனை விஷயங்களும் அதில் பார்க்க வேண்டியிருக்கு. சும்மா 10 பொருத்தத்தில் எல்லாமே 10க்கு 10 இருக்குது அப்படின்னு டிக் பண்ணிட்டு போகக்கூடாது. விஷயங்கள் எப்படி இதில் குறிப்பாக முகூர்த்த லக்னம் குறிக்கிறது ஒரு விஷயம் விசேஷம். அதுதான் உங்கள் ஜாதகத்துக்கு, உங்கள் மேரேஜுக்கு ஜாதகம் கட்டம் போட்ட மாதிரி பார்ப்போம். அது தெளிவாக இருக்க வேண்டிய. சரி, 10இல் குரு பதவி மாற்றம். ஒரு தொழிலை பதவி போகும்னு எடுத்துட்டாங்க, அப்படி கிடையாது, பதவி மாறுது. அதை தான் இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்கள் கற்றுக்கிறது கன்னிராசியாக தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் அப்படியே மாற்றுவாங்க. சார் இந்த ஸ்ட்ரீமில் ஒர்க் அவுட் பண்ணுறேங்க, அதில் அப்படியே நியரஸ்ட்டாக இன்னொரு ஐடியா கிடைக்கிது, அதில் எக்ஸ்பென்ஷன் பண்ணலாமா அப்படின்னா அப்போ பதவி சம்மந்தப்பட்டது மாறுகிறது. ஒரு பதவியிலேருந்து இன்னொரு பதவி. கல்யாணமாகாதவங்களுக்கு மேரேஜ் அப்படின்றது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு வரப்போகுது.
அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கிதுன்னு இருக்குது. ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க தாத்தாங்கிற ஒரு பதவி கிடைக்கும், இல்லை மாமனார் கல்யாணம், அந்த மாதிரி ஒரு பதவி மாறுதுங்க. ஆக மொத்தம் இருக்கிறத விட்டு இன்னொரு ஸ்டேஜுக்கு மாறுது. இப்போ தான் கோயில் குளங்கள் சங்கத்தில் ஒரு பொறுப்புகள் கிடைக்கிற காலகட்டமாக இருக்குது. அதுக்கு பதவியாக இருக்க என்ன ப்ரெஷர் ஜாஸ்தி, அதுதான் இது ஒத்துக்கு தான் ஆகணும் இந்த ராசிக்கு. அது பரிகாரம் சொல்லி தான் ஆகணும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடு, ஏதோ ஒரு சித்தரை பிடிச்சிக்கோங்க. சனியும் தொந்தரவு, பன்னெண்டில் கேதுவும் இருக்குது. தூக்கம் நிம்மதியாக வரணும் இல்லையா? சித்தர்கள் ஞானிகள் இப்போ தான் பார்த்திங்கன்னா பழைய புத்தகங்கள் எடுத்து சித்தர்கள் கதைகள் அந்த தத்துவங்கள் இதெல்லாம் கேட்க வேண்டி தோணும். தத்துவ பாடல்கள் ஒருத்தர் கேட்டேன், தத்துவ பாடலாம் கேட்குறேன்னார். அது பாசிட்டிவான பாடலாக கேளுங்க, ஏன் நெகட்டிவாக கேட்குறீங்க அப்படின்னா, தத்துவமும் நெகட்டிவ் தான் அப்படின்னு கமெண்ட் வேறு. அதாவது இந்த பாடல்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள்லாம் வரும். ஆக ஏதோ ஒன்று கற்றுக்கக்கூடியதில் மனதுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக பண்ணணும். ஏன்னா தூக்கம் ரொம்ப முக்கியம் இந்த ராசிக்கு. 12ஆம் இடத்துல கேது வரும்போது தூக்கத்தில் சஞ்சலம் ஏற்படும், தூக்கங்கள் குறைவு, மன நிம்மதிகள் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறது. இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய இதாக பாருங்கள். இந்த நேரத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் சஸ்டெயினாக நிற்க மாட்டேது, பார்ட்னர் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி ஒரு பொதுவாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்க ஜாதக ரீதியாக முதல் பார்ட்னர் ஒத்து வருமா இல்லையா, லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக அதை அனலைஸ் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு அப்புறம் போகணுங்க. யாரை எந்த பெயர் கொண்டவங்க எங்களுக்கு உதவுவார்கள், எந்த மாதிரி நட்சத்திரக்காரங்க எனக்கு செட் ஆவாங்க. தொழிலும் அதே ஒரு விஷயந்தாங்க, தொழில் இணங்கி போகணும் இல்லையா? இப்போ எந்த மாதிரி நட்சத்திரம் இதெல்லாம் ஒரு சில வேண்டான்னு சொல்லியிருக்கேன். நான் ஒருத்தர் சதய நட்சத்திரக்காரங்க சார், போகிற உத்திரட்டாதி வேண்டாங்க விட்டுருங்க, ஏங்க போட்டு பிரச்சனையாக தாங்க இருக்குன்னு. அது அவர் அஸ்த நட்சத்திரம் கேட்டார், ஏங்க அவங்க சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல வருதுங்க, ஏங்க போட்டு அஸ்த நட்சத்திரம் செட்டா. அப்போ அந்த ஒரு சில நட்சத்திரக்காரங்க அதுதான் இப்போ வந்து நிற்கும். அப்போ அந்த நட்சத்திரம் இந்த ராசி உடையவங்க செட் ஆகுமா அப்படின்னு பார்த்து அப்புறம் தொழில் வேலை சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி போக வேண்டியது. சரி, இப்போ வெளிநாடு போகலாமா? நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும், கொஞ்சம் இடம் மாறி இருக்கலாமா அப்படிலாம் தோணுது. இடம் மாறி இருக்குது, வீடு மாறுறது, இடம் மாறுறது, ஒரு சிலர் இப்போ தான் மாற்றிருக்கீங்க. இந்த மாதிரி செஞ்சு வளர்ச்சி அடைய போகிறீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு இது ஐ ஓப்பனராக இருக்க போது நிறைய விஷயங்கள் வேகப்படுத்தணும், கொஞ்சம் அவேர்னஸாகவே தான் இருக்கணும். தூங்கும்போது கண்ணை முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி அப்புறம் பார்த்துக்கலாங்கிற விஷயம் கன்னிராசி கிடையாது. உங்களுக்கு ஹெல்த்து, தூக்கம், உணவு, அப்புறம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது தெளிவாக இருந்துக்காங்க. குடும்ப உறவுகள் அதுவாக, ஏன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க அந்த பக்கம். இதை மெயின்டைன் பண்ணி தான் ஆக வேண்டிய காலகட்டம் பாருங்கள். ரைட், இதை பார்த்துட்டு இதை கேள்விகள் சந்தேகன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதக ரீதியாக ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி ஒரு தெளிவானது உங்கள் ஜாதகம் தசாபுக்தி அம்சங்கள் பார்த்து ஏதாவது பரிகாரங்கள் வேணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.